ஆசைப்பட்டு குழந்தை பெற்றுக்கிறோம், ஐவிஎஃப்லாம் பண்ணுறோம், பட் அந்த குழந்தைகள் மூலியமாக வந்து ப்ராப்ளம் வருது. ஆனால் எல்லாம் இருந்தும் நம்மளால் வந்து சந்தோஷமாக இருக்க முடிவதில்லையே ஏன்? மனசை சந்தோஷமாக வச்சுக்கலன்னா மனம் தேவையில்லாத நோய்களை கொண்டு வந்து விட்டுவிடும். முன்னாடிலாம் மும்மாறி பொழிஞ்சுது, இப்போ மாறி மாறி பொழியுது. தோலில் பிரச்சனைகள் வந்து வரும். இது மட்டும் இல்லாமல் பல பேருக்கு பைத்தியம் பிடிக்கும். பல நாடுகளினுடைய முக்கிய தலைநகரங்கள் மண்ணிற்குள் மூழ்கும், கடலிற்குள் மூழ்கும். நீங்க ஏதோ ரொம்ப வருஷம் வாழ போறீங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க, அப்படிலாம் இல்லை. இங்க அரசியலும் இல்லை, இங்க கேமராவும் இல்லை, இங்க நானும் இல்லை, இங்க நீங்களும் இல்லை, இங்க எதுவும் இல்லை. இதைத்தான் உணரணும். பூமியில தான் நம்ம இருக்கணுமா? கிடையாது. மனித உடல் தான் நம்மளுடைய உண்மையான உருவமா? கிடையாது. குருவே சரணம். ikey Spiritual நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல பரம்பொருளின் அருளினாலும் குருமார்களின் அருளினாலும் இதை பார்த்து கொண்டிருக்கின்ற நீங்கள் அனைவரும் உங்கள் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ வேண்டுகிறேன். குருகடாட்சம், நல்லதே நடக்கும். பொதுவாகவே மனிதனுடைய வாழ்க்கையில மனிதன் எப்பேற்பட்ட ஒரு பிரச்சனைகளை வந்து சந்திக்கிறான் என்றால், மன நிம்மதியை வந்து இழந்துடுறாங்க, சந்தோஷத்தை இழந்துடுறாங்க, படுத்தா தூக்கம் வர மாட்டேங்குது, ஏகப்பட்ட பிரச்சனை. ஆசாசையாக கல்யாணம் பண்ணிக்கிறோம், ஆனால் கல்யாணத்தில் பிரச்சனை வருது. ஆசைப்பட்டு குழந்தை பெற்றுக்கிறோம், ஐவிஎஃப்லாம் பண்ணுறோம், பட் அந்த குழந்தைகள் மூலியமாக வந்து ப்ராப்ளம் வருது. அப்போது வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொழில் பண்ணுறோம், அந்த தொழில் மூலமாக ஒரு புதிய பிரச்சனை வந்து வருது. ஏதோ ஒரு வேலைக்கு வந்து போகிறோம், அந்த வேலையிலேருந்து ஒரு பிரச்சனை வருது. ஆக மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் எல்லா ரூபத்திலும் வந்து கொண்டே இருக்கின்றது. இப்போ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஏன் இந்த பிரச்சனை வருது? அப்போ மனிதனுடைய வாழ்க்கை பிரச்சனையில் நிறைந்தது தானா? மனுஷனோட வாழ்க்கையில அப்போ சொல்யூஷனே கிடையாதா? இந்த பிரச்சனையிலிருந்து நாம் எப்படி தப்பிப்பது என்று பல மக்களுக்கு வந்து பல சிந்தனைகள், பல கேள்விகள் என்பது வந்து இருந்து கொண்டே இருக்கிறது. ஸோ அதை பற்றி தெளிவாக கூற வேண்டும் என்றால், பிரச்சனை இல்லாத மனிதனும் இல்லை, அர்ச்சனை இல்லாத கடவுளும் இல்லை. அப்ப அதுக்காக பிரச்சனையோடய வாழ்ந்துடலாமா? இல்லை. அதுக்கு தான் வந்து நமது தமிழ் வழி சித்தர்கள் பெரும் கருணையோடு பெரும் ஒரு ஆர்வத்துடன் நமது மக்களுக்கு எடுத்துரைத்த அந்த அரிய வகை பொக்கிஷம் தான் என்னன்னு வந்து கேட்டீங்க அப்படின்னா, யோக ரகசியங்கள், ஞான ரகசியங்கள், மெய்ஞான தத்துவங்கள். இப்போ கண்ணுக்கு தெரியக்கூடிய இங்க இருக்கக்கூடிய பொருட்கள் அனைத்தையும், கண்ணுக்கு தெரியக்கூடிய உயிர்கள் அனைத்தையும் இயக்கக்கூடிய ஒரு பொருள் இருக்கு அப்படின்னா, அந்த ஒரு பொருள் தான் கண்ணுக்கே தெரியாம இருக்கு. ஆனா அந்த கண்ணுக்கே தெரியாமல் இருக்கக்கூடிய அந்த ஒரு பொருள் இங்கே இருக்கக்கூடிய கண்ணுக்கு தெரிந்த அனைத்து பொருட்களையும் இயக்கி கொண்டிருக்கிறது. ஆனா நம்மளுடைய நோக்கம் இன்னைக்கு எங்க இருக்கு அப்படின்னா, பணம், காசு, வீடு, வசதி, பேரு, புகழ், வைரம், தங்கம், அப்ப கணவன், மனைவி, குழந்தைகள், இந்த இதுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுடைய தேடல் என்பது நின்று விடுகிறது. இது மிகவும் வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக வந்து இருக்கிறது. இப்போ நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, சந்தோஷமா வாழக்கூடிய மனிதர்களும் இந்த உலகத்துல வந்து இருக்கிறாங்க, இது எதுவுமே இல்லாமையும். ஆனா எல்லாம் இருந்தும் நம்மளால வந்து சந்தோஷமாக இருக்க முடிவதில்லையே ஏன்? இப்போ உங்களுக்கு ஒரு பத்து கோடி ரூபா பணம் கிடைச்சா நீங்க சந்தோஷமா இருப்பீங்கன்னு நினைக்கிறீங்க. இப்போ நீங்க உங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய அறியாமையில் என்ன தெரியுது, டென் க்ரோர்ஸ் கிடைச்சா நான் ஹாப்பியா இருப்பேன்னு நினைக்கிறீங்க. ஆனா டென் க்ரோர்ஸ் கிடைச்சதுக்கு அப்புறம் தான் தெரியும், இந்த பத்து கோடி கிடைத்தும் நமக்கு மனம் அமைதியாகவில்லையே, இன்னும் நமக்கு வந்து சந்தோஷம் கிடைக்கலையேன்றதே உங்களுக்கு அப்புறம் தான் தெரியும். பத்து கோடி கிடைக்கும் போது சந்தோஷம் கிடைப்பது போல தோன்றும். ஆனால் அந்த பத்து கோடியின் மூலமாக தெளிவில்லாத வாழ்க்கையை நீங்க எப்ப வாழ ஆரம்பிக்கிறீங்களோ அப்ப அந்த பதட்டம், படபடப்பு, ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன், அதுபோக ஏகப்பட்ட நோய்கள் திரும்பவும் மீண்டும் மீண்டும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் வரத்தான் செய்யும். இப்போ இதற்காகத்தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல வாழ்ந்த நம் தமிழ் வழி சித்தர்கள், மகான்கள், ரிஷிகள், முனிவர்கள் மனம்னா என்ன, உடல்னா என்ன, ஆன்மானா என்னன்ற கூடிய அந்த தத்துவத்தை உணர்த்துவதற்காக பல அரிய வகை ரகசியங்களை வந்து பார்த்தீங்கன்னா திருவருட்பா, திருமந்திரம், திருக்குறள், திருப்பாவை, திருவெம்பாவை, புறநானூறு, அகநானூறு, இந்த மாதிரி பல நூல்கள்ல பைபிள், திருக்குரான், பகவத்கீதை பல நூல்களில் வந்து எழுதி வைத்து விட்டு சென்றார்கள். இந்த அடிப்படையை எப்போ ஒரு மனிதன் வந்து ஃபாலோ பண்ணி வாழ ஆரம்பிச்சிடறானோ, எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அத்தனை பிரச்சனைகளையும் ரொம்ப ஆழமா, ஆர்வமா, தைரியமா, ரொம்ப ஈஸியா சார்ட் அவுட் பண்றதுக்கு உண்டான அந்த டெக்னிக், அந்த அந்த ஒரு கெப்பாசிட்டி, அந்த பவர் ஒரு மனிதனுக்கு கிடைத்து விடும். இப்போ உங்களுக்கு பணம் இருக்கு, பொருள் இருக்கு, பேரு புகழ் வசதி எல்லாம் இருக்கு, இல்லை இந்த வாழ்றதுக்கு இந்த பூமி இருக்கு. ஆனா இந்த மனதை எப்படி சந்தோஷமா வச்சுக்கிறதுன்றது தெரியல. நான் ஏங்க மனசை சந்தோஷமா வச்சுக்கணும்? மனசை சந்தோஷமா வச்சுக்கலன்னா மனம் தேவையில்லாத நோய்களை கொண்டு வந்து விட்டுவிடும். மனசை சந்தோஷமா வச்சுக்கலன்னா வாழ்ற வாழ்க்கையில திருப்தி இருக்காது. எப்ப இந்த மனசை நீங்க சந்தோஷமா வச்சுக்கலையோ குடும்பத்தை நிம்மதியாக பார்த்து கொள்ள முடியாது. மனம் சந்தோஷமாக இல்லை என்றால் நினைத்த காரியங்கள் எதையும் எளிதாக செய்ய முடியாது. ரொம்ப கஷ்டப்பட்டு, வேதனைப்பட்டு, துன்பப்பட்டு, துயரப்பட்டு ரொம்ப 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 அரிதான முறையில் அந்த வேலையை முடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது உங்களுக்கு ஏற்படும். அப்ப எப்ப இந்த மெய்ஞானத்தை பற்றிய புரிதல் உங்களுக்குள்ள வந்து வந்துருச்சோ நீங்க எதை பத்தியும் கவலைப்பட தேவையில்ல. இப்போ பொதுவாகவே எல்லாரும் என்ன நினைச்சுக்கிறீங்கன்னா, ஞானம் வந்து விட்டால் பிரச்சனை எல்லாம் குறைஞ்சிரும்னு நினைக்கிறீங்க. அப்படி கிடையாது. ஞானம் வந்துட்டா இன்னும் பிரச்சனைகள் அதிகமாக வரும். ஏன் அதிகமாக வருது? ஞானம் என்பது ஒரு புரிதல். அந்த புரிதல்ல எப்ப மனிதன் வாழ ஆரம்பிக்கிறானோ அவனுக்கு இந்த பிறவியே கடைசி பிறவியாக அமையும். அவன் அடுத்த பிறவியை எடுப்பதில்லை. மறுபிறவியில உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா அப்படின்னு வந்து நீங்க கேட்டீங்க அப்படின்னா நூறு சதவீதம் மறுபிறவி என்பது உண்டு என்பது ஏகப்பட்ட சித்தர்கள் தங்களது அறநூல்களில் வேத நூல்களில் சொல்லி வைத்து விட்டு சென்றிருக்கிறார்கள். தங்களது சித்தர்களுடைய பாடல்களில் எழுதி வைத்து விட்டு சென்றிருக்கிறார்கள். ஸோ இந்த வகையில் பார்க்கும்போது அடுத்தடுத்து வரக்கூடிய பிறவில நல்ல ஃபுட்டு இருக்காது, நல்ல காற்று இருக்காது, நல்ல வளம் இருக்காது, மண் வளம் இருக்காது, மழை வளம் இருக்காது. முன்னாடிலாம் மும்மாறி பொழிஞ்சுது, இப்போ மாறி மாறி பொழியுது. எப்படி மழை பொ பொழியுதான்றதே இப்போ வந்து டவுட்டாக இருக்குது. தூறல் போடுது, சில நேரத்தில் இடி இடிக்குது, மின்னல் வெட்டுது, மழை வர மாட்டேங்குது. இன்னும் போக போக இந்த உலக வெப்பமயமாதல் அதிகமாக அதிகமாக பல பாதிப்புகள் என்பது ஏற்படும். சூரியனிலிருந்து வரக்கூடிய புற ஊதா கதிர்களுடைய தாக்கம் அதிகமாகி மனிதனுடைய உடம்பில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் என்பது ஏற்படும். சூரிய வெளிச்சத்தை தாங்க முடியாமல் பல வியாதிகள் வரப்பட்டு மக்கள் உயிரை விடுவார்கள். இப்போ இந்த வருடமே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த ரெண்டு வருஷம் நாசாவோட ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, ரிசர்ச் திங் என்ன அப்படின்னா சோலார் ஃபிளார்ஸ்ன்னு சொல்லிட்டு இந்த வருடம் வந்து மிகவும் அதிகமாக சூரியனுடைய தாக்கம் இந்த சோலார் ஃபிளார்ஸ் வந்து பூமியில் வந்து ஏற்படுத்தும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல லோயர் லெவல் வைப்ரேஷன் ஃப்ரீக்குவன்சியில் இருக்கிறவங்க நிறையா பேருக்கு உடல் ரீதியான பாதிப்புகள் வரும், செரிமான கோளாறுகள் ஏற்படும், தோலில் பிரச்சனைகள் வந்து வரும். இது மட்டும் இல்லாமல் பல பேருக்கு பைத்தியம் பிடிக்கும். இதெல்லாம் கடந்து ரொம்ப லோயர் வைப்ரேஷன் பீப்புள் தங்களது உயிரை விட்டு விடுவார்கள், இறப்பார்கள். இந்த உலகம் தன்னைத்தானே சீரமைத்து கொண்டிருக்கிறது. அதற்குண்டான வேலைகளை இறைவன் வந்து பார்க்க ஆரம்பிச்சு விட்டார். சயின்டிஃபிக்காக சோலார் ஃபிளார்ஸ்ன்னு சொல்றாங்க. நம்ம ஆன்மீக ரீதியாக பார்க்கும்போது ஜோதி தத்துவம், அருட்பெருஞ்சோதி தத்துவம், நமது தீர்க்கதரிசிகளுடைய அந்த அந்த கூற்று, சித்தர்களுடைய பாடல்களுடைய தெளிவு அத்தனை மேட்ச் ஆகுது. அந்த வகையில் பார்க்கும்போது லோயர் வைப்ரேஷன் பீப்புள்னா யாரு? பிறர் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க, பிறர் வளர்ச்சியை பார்த்து பொறாமப்படுறவங்க, அடிக்கடி கோவப்படுறவங்க, இன்னொருத்தனுடைய உழைப்பிற்கு தகுந்த ஊதியம் கிடைச்சிருந்தா அதை பார்த்து பொறாமப்படுறவங்க, தான் தான் ஏன் அந்த மாதிரி வரலன்னு சொல்லி அங்கலாப்பு படுறவங்க, இந்த மாதிரி லோயர் வைப்ரேஷன்ல இருக்கிறவங்க பல பேர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உயிரை விடுவார்கள். நிச்சயமாக உயிர்கள் பறிக்கப்படும். ஏன் அப்படின்னா இந்த பூமி சமநிலையில சுத்தணும் அப்படின்னா தர்மத்தினுடைய தேவை வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. தர்மத்து தர்மத்தினுடைய தேவையோட தர்மத்தோடு எப்ப வந்து மக்கள் இந்த பூமியில் வாழ ஆரம்பிக்கின்றார்களோ அப்போதுதான் இந்த பூமி பந்து மிகச் சரியாக சுழலும். அப்ப என்னன்னா அதர்மம் தலைவிரித்து ஆடும்போது அதை சமன்படுத்துவதற்காக இறைவன் வந்து இப்படி கண்ணுக்கே தெரியாத பல ரூபங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்த புவியை காப்பாற்றுவதற்காக பல விஷயங்களை வந்து முன்னெடுக்கிறார். அந்த வகையில நிறைய வந்திருக்கு. நான் ரொம்ப வெளிப்படையா சொல்ல விரும்பல, அப்புறம் அது ரொம்ப டீட்டெயில்டா போகும். நம்ம இப்ப புரிஞ்சுக்க வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், நீங்க லோயர் வைப்ரேஷன் பீப்புளா ஹையர் வைப்ரேஷன் பீப்புளா, அவ்வளவுதான்.
அன்பு, கருணை, நாலு பேர் நல்லா இருக்கணும், அவன் க அவன் பட்ட கஷ்டத்துக்கு அவன் நல்லா இருக்கான், நல்லா இருக்கட்டும். அவன் உழைப்புக்கு அவன் நல்லா இருக்கிறான், நல்லா இருக்கட்டும். அவன் உழைப்புக்கு இன்னும் உயர்ந்த நிலைக்கு போட்டோம். இப்படிப்பட்ட பெரும்போக்கான பெருந்தன்மையோட யார் வந்து நடந்துக்கிறீங்களோ இவர்கள் இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்டு வாழ்க்கையில் அடுத்தடுத்த கட்டம் செல்வீர்கள், உயிரை பாதுகாத்துக் கொள்வீர்கள், உங்களுடைய எதிர்காலம் மிகச்சிறப்பாக இருக்கும், அருளுலக வாழ்க்கையிலும் உங்களுக்கு ஒரு நல்ல பதவி என்பது நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் லோயர் வைப்ரேஷனில் இருக்கீங்க அப்படின்னா பல பிரச்சனைகளுக்கு உள்ளாக்கப்பட்டு பல வலி வேதனைகளுக்கு உள்ளாக்கப்பட்டு உங்களது உயிரை விடுவீர்கள். என்னடா பயம் பொறுத்துறானே நினைக்க வேண்டாம், ரொம்ப வெளிப்படையாக இருக்கிறத இருக்கிற மாதிரி சொல்கிறேன், ஒளிவு மறைவு இல்லாமல் சொல்கிறேன். உங்களை நீங்கள் பாதுகாத்து கொள்ள வேண்டிய அவசியமும் கட்டாயம் என்பது நிச்சயமாக இந்த கால சூழ்நிலையில் இருக்கிறது. போக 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 பல பூகம்பங்கள் வரும், நீரினால் அழிவு ஏற்படும், பல நாடுகளினுடைய முக்கிய தலைநகரங்கள் மண்ணிற்குள் மூழ்கும், கடலிற்குள் மூழ்கும், நூறு சதவீதம் நடக்கும், இருநூறு சதவீதம் நடக்கும். அதனால இப்போ அந்த மாதிரியான அழிவுகளிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காகவும் அடுத்த பிறவியில்லாத நிலைக்கு போவதற்காகவும் நம்ம இந்த பூமிக்கு வந்த நோக்கத்தை மறந்துட்டு இன்னைக்கு நம்ம வந்து எல்லா வேலைகளையும் நான் வந்து செய்து கொண்டிருக்கிறோம். இந்த பூமிக்கு நாம் வந்ததன் நோக்கம், இந்த பாடி, ஹியூமன் பாடி நம்ம எடுத்ததுக்கு உண்டான நோக்கம் ஜாலியாக என்டர்டெயின்மெண்ட் பண்ணிட்டு இருக்கிறதுக்காக மட்டும் இல்லை. அதுக்காக உங்களை என்டர்டெயின்மெண்ட் பண்ண வேணாம், படத்துக்கு போக வேணாம், கல்யாணம் பண்ணிக்க வேணாம், குழந்தை குழந்தை குட்டி பெற்றுக்க வேணாம், பணம் சம்பாதிக்க வேணாம்லாம் சொல்ல, இதெல்லாம் பண்ணுங்க. பட் இதெல்லாம் இந்த உலகத்துக்காக மட்டும் பண்ண வேண்டியது. இதை தாண்டிய ஒரு உலகம், அருளுலகம் என்ற ஒன்று இருக்கிறது. உடலை விட்டு ஆன்மா வெளியே போயிருச்சு அப்படின்னா அந்த ஆன்மா அனுபவிக்க வேண்டிய சுக துக்கங்கள், அந்த ஆன்மா அனுபவிக்க வேண்டிய கர்ம வினைகள், அந்த ஆன்மா பார்க்க வேண்டிய விஷயங்கள்ன்றது ஒன்று இருக்கு. அது நிச்சயமாக அடுத்தடுத்த பிறவிகளில் வந்து பெரும் கொடுமையை வந்து ஏற்படுத்தும். அது வரைக்கும் சில பாதாள உலகம் இருக்கு, மற்ற உலகங்கள் இருக்கு, அதர் டைமென்ஷன்ல உங்களது பாதிப்புகள் மிகவும் கொடூரமாக இருக்கும். அதனாலதான் அந்த மாதிரியான இடங்களுக்கு போய் நாம் சிக்கிக்கொள்ளாமல் கஷ்டப்படாமல் ஒரு நல்ல வாழ்க்கையில எங்க இருந்து வந்தோமோ மீண்டும் அதே மூலத்திற்கு போய் முக்தி அடைந்து விடுவதற்காகத்தான் இந்த ஒரு அற்புதமான கலையை வந்து யோக கலையை, இதை நிறைய பெயர்கள் வந்து வச்சிருக்காங்க. இந்த யோகத்துக்கு வாசி யோகம் சொல்லலாம், குண்டலினி யோகம் சொல்லலாம், அஷ்டாங்க யோகம், நவகண்ட யோகம், ஹத்த யோகம் சொல்லலாம், பரம்பொருள் யோகம் சொல்லலாம், விபாசனா சொல்லலாம், ஆனாபானாசதி சொல்லலாம், ராஜயோகம், சிவராஜ யோகம், நவகண்ட யோகம், நிறைய இருக்கு. யோகம்னு சொன்னீங்கன்னா அத்தனை யோக முறைகள் வந்து இருக்கு, ஆயிரக்கணக்கான யோக முறைகள் இருக்கு. இதுல நீங்க ஏதாவது ஒரு யோக முறையை கைதேர்ந்த ஒரு, இப்போ பரம்பொருள் அறக்கட்டளை ஆன்லைன்லயும் டைரக்டாகவும் தீட்சை கொடுத்துட்டு இருக்கோம். இங்க வந்து நீங்க தீட்சை வாங்கிக்கலாம். இல்ல எனக்கு அங்க வர்றதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா, நோ ப்ராப்ளம் அட்டால். உங்க ஏரியா பக்கத்துல வேற யாராவது கை தேர்ந்தவர்கள், மிகவும் சரியான வழிகாட்டுதலின்படி உங்களை வழி நடத்துறவங்க யாராவது இருக்காங்க அப்படின்னா, பொருள் சார்ந்த நோக்கம் இல்லாமல் உண்மையான அருள் சார்ந்த நோக்கத்தோடு யாராவது இருக்காங்கன்னா அவர்களிடம் உபதேசம் பெற்று இந்த தியானத்தையும் இந்த யோக பயிற்சியும் வந்து தொடர்ச்சியாக ஒரு மனிதன் செய்து கொண்டே வரும்போதுதான் தான் ஏன் இந்த பூமியில பிறந்தான்ற விஷயமே தெரியும். அது வரைக்கும் இல்லைன்னா தெரிவதற்கு வாய்ப்பே கிடையாது.
அதனால கிடைக்கக்கூடிய நேரம் என்பது மிகவும் அரிதான தருணம். உங்களுக்கு ஒரு சின்ன கால்குலேஷன் சொன்னா புரிஞ்சிடும். நீங்க ஏதோ ரொம்ப வருஷம் வாழ போறீங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க, அப்படிலாம் இல்லை. ஒரு மனுஷனுடைய சராசரி ஆயுட்காலம் எவ்வளோ? ஒரு எண்பது வருஷம் எடுத்துக்கலாமா? ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். எண்பதெல்லாம் இப்போ யாரும் வாழ்றது இல்லை, அறுபது எழுபதுலேயே போயிடுறோம். ஒரு சில பேர் நாற்பது ஐம்பதுலேயே போயிடுறோம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு வச்சுப்போம். அந்த காலத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா மனிதனுடைய சராசரி ஆயுட்காலம் முந்நூறு வருடங்கள், முந்நூறு வருடங்கள் வரைக்கும் வாழ்ந்த மனிதர்கள்லாம் இருக்காங்க. திருமூலர்லாம் ஆயிரம் வருடங்கள் வரைக்கும் வாழ்ந்தவர். நம்ம திருமூலர் லெவல் போவேன்னா சராசரி ஆயுட்காலம் இப்போதைக்கு எண்பது வருஷம் வச்சுப்போம். இந்த எண்பது வருஷத்துல தூங்கி கழிக்கக்கூடிய பொழுது பன்னெண்டு மணி நேரம். இரு ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம், பன்னெண்டு மணி நேரம் தூங்கி போயிருது. பன்னெண்டு கழிச்சிருங்க, மீதி இருக்கக்கூடியது பன்னெண்டு மணி நேரம் தான். அப்போ நாற்பது வருஷம் தூக்கத்திலேயே போயிருது. நாற்பது வருஷம் தான் முழிச்சிருக்கீங்க. இந்த நாற்பது வருஷத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு வயசுல இருந்து ஒரு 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 இருபது வயசு வரை வரும்போது தான் நமக்கு வாழ்க்கையோட தெளிவுனா என்னன்றதே புரிய வருது. அது வரைக்கும் வாழ்க்கையை வந்து வேஸ்ட் பண்ணிடுறோம். ஸோ அதில் ஒரு இருபது வருஷத்தை கழிச்சிருக்கேன், பேலன்ஸ் இருக்கிறது எவ்வளோ? இருபது வருஷம் தான். இப்போ நீங்கள் ஐம்பது வயசுல இருக்கக்கூடிய அதே தெம்பு உங்களுக்கு எண்பது வயசுல இருக்காது. ஸோ இந்த இருபது வருஷத்துல ஒரு பதினஞ்சு வருஷத்தை கழிச்சிருங்க. ஏன்னா உடம்பு தெம்பு இருக்காது, ஒரு ஸ்டிஃப்னஸ் இருக்காது, போல்ட்னஸ் இருக்காது, உடம்பு சப்போர்ட் பண்ணாது, மனத்தெளிவு இருக்காது, நோய்கள் வந்துருச்சுன்னா பல பிரச்சனைகள் வந்துடும். அப்போ இளமையில் இருக்கக்கூடிய அந்த உத்வேகம் முதுமையில் கிடைக்காது. அப்போ நீங்கள் எத்தனை வருஷம் வாழ போறீங்க? அஞ்சு வருஷம் தான் வாழ போறீங்க. தெளிவாக நீங்கள் வாழ போகிற வாழ்க்கை. இந்த வெறும் அஞ்சு வருஷத்தை ரொம்ப சரியா பயன்படுத்தி இந்த உடலை எதற்காக கொடுத்தார்களோ, இந்த உடலும் இந்த உடல் மற்றும் மனம் மற்றும் ஆன்மாவை பற்றி படிக்கக்கூடிய அந்த மெய்ஞான கல்வியை நீங்கள் உணர்ந்து வாழ்ந்தீங்கன்னா தான் அடுத்த பிறவி என்பது கிடையாது. இதை தயவு செய்து புரிந்து கொண்டு நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பயணம் செய்ய ஆரம்பிக்க வேண்டும். mahavishnu தான் என்னுடைய குரு நீங்க சொல்ல வேண்டாம். பரம்பொருள் அறக்கட்டளையை தான் நான் ஃபாலோ பண்றேன் சொல்ல வேண்டாம். என் பேரு இங்க எங்கேயும் கிரெடிட்ஸ் கொடுக்க வேண்டாம். நான் விரும்புவது ஒன்றே ஒன்று மட்டும்தான், ஒன்றே ஒன்று தான். தயவு செஞ்சு எஸ்கேப் ஆகி போயிருங்க. இது பெரிய கேம். இங்கே நீங்கள் சிக்கிட்டீங்கன்னா இந்த லூப்பில் மறுபடியும் மறுபடியும் பிறந்து பிறந்து இறந்துட்டு இருப்பீங்க, பிறந்து பிறந்து இறப்பீங்க. ஹிஸ்ட்ரி is getting ரிப்பீட்டட்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன? நடந்த வரலாறு வேற பேரில், வேற உருவத்தில், வேற சுச்சுவேஷனில் நடக்குது. ஆனால் சேம் இன்சிடென்ட் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ உங்களுக்கு இது எப்படி புரிய வைக்கலாம் அப்படின்னா, இப்போ காந்தி தாத்தாவை வந்து துப்பாக்கியால் சுட்டு கொன்றார்கள். பேர் மகாத்மா காந்தி, சுட்டு கொன்றவர் பேர் கோட்ஸே. யூஸ் பண்ணப்பட்டது துப்பாக்கி. அவர் அகிம்சைக்காக போராடினாரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் இருக்கக்கூடாதுன்னு கொன்னார். இது ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துப்போம். இப்போ இதே மாதிரி சுச்சுவேஷன் உலகத்தில் எங்கேயுமே நடந்திருக்காதுன்னு நினைக்கிறீங்களா நீங்கள்? இதே மாதிரி அமைதி வழியில் போராடிய நபர் யாரோ ஒருத்தர் இருந்திருப்பார் வேற பேர்ல. அவரை கொல்வதற்காக யாரோ ஒருத்தவங்க துப்பாக்கி யூஸ் பண்ணி சுட்டு கொன்றிருப்பாங்க. அதே மாதிரி வயசுல, இல்லை கொஞ்சம் முன்னாடி வயசுல, கொஞ்சம் பின்னாடி வயசுல. அப்ப என்ன? History is getting repeated. This is a loop. இந்த லூப்னா என்னன்னா, மாட்டிக்கிட்டீங்க. மாறி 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 சேம் திங் நடந்துகிட்டே இருக்கு. இதுல இருந்து நீங்க எக்ஸிட் ஆகலைன்னா சிக்கிக்கொள்வீர்கள். திருவள்ளுவர் தெளிவாக கூறுகிறார், பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார்ங்கிறார். அப்படின்னா என்ன? பிறவி என்பது பெரும் கடல். இந்த பெரும் கடலை நீங்கள் நீந்தி கடந்துதான் ஆக வேண்டும். இந்த பிறவி எனும் பெரும் கடலை நீங்கள் இந்த உடல் இருக்கும் போதே நீந்த தொடங்கவில்லை என்றால் நிச்சயமாக நீங்கள் இறைவனிடம் சென்று சேர மாட்டீர்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? மீண்டும் மீண்டும் இங்க பிறப்பீங்க, இறைவனின் திருப்பாதங்களை சென்று சேர மாட்டீர்கள். இதனால் முக்தி நிலையோ மோட்ச நிலையோ அல்லது பிறவியில்லாத பெருவாழ்வோ உங்களுக்கு கிடைக்காது என்று தெளிவாக திருவள்ளுவர் கூறுகிறார். தெய்வ புலவர் அவருக்கு பேர். அவர் ஒரு திருக்குறள் எழுதுறாருன்னா விஷயம் இல்லாமல் இருக்குமா? கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். இந்த உலகம் ரொம்ப பெருசு. இந்த வீடியோ பார்க்குற வரைக்கும் உங்களுக்கு எப்படி தெரியும்னா, ஒரு ப்ரூஸ்லி படம் பார்க்குற மாதிரி, ஜாக்கி சான் படம் பார்க்குற மாதிரி, நம்மளும் ஃபைட் பண்ணணும், நம்மளும் அங்கேருந்து ஜம்ப் பண்ணணும், நம்மளும் இங்கேருந்து கீழே ஜம்ப் பண்ணணும், எல்லாம் தோணும். அப்படியே ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்புறம் ஏதாவது கரண்ட் பில் பிரச்சனை வரும், அப்புறம் ஸ்கூல் ஃபீ ஸ்கூல் ஃபீஸ் பிரச்சனை வரும், அப்புறம் சம்மந்தமே எல்லாம் வேறு ஏதாவது பஞ்சாயத்து வரும், இல்லை நான் வேறு எங்கேயா என்ஜாய் பண்ண போகிறேன்ட்டு போவீங்க. அப்படியே ஒரு ரெண்டு நாள் போகும், மூணு நாள் போகும். இந்த கூஸ் பம்ப்ஸ் ஃபுல்லாக கீழே இறங்கி அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க? என்னத்தை போயிட்டு அப்படியே இந்த வாழ்க்கை ஜாலியாக இருக்குது, அப்படியே வாழ்வோம்னு நினைப்பீங்க. இதுதான் பெரிய மாயை, தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். இது பெரிய லூப். இந்த இல்யூஷன் அப்படித்தான் உங்களை டைவர்ட் பண்ணும். இது உண்மைன்ற மாதிரியே கொண்டு போயிட்டு இருக்கும். ஆனால் இங்கே எந்த பொருட்களும் உண்மையாக இல்லை. கண்ணால் காண்பது அனைத்தும் பொய் தான், புரிந்து கொள்ளுங்கள். வள்ளலார் தெளிவாக சொல்றார், இந்த ரெண்டு கண்களை ஊனக்கண்கள் என்று கூறுகிறார். அப்புறம் உள்ள இருக்கக்கூடிய இன்னொரு கண், நினைச்சோனே விஷுவல் ஓடுது, கண்ணை மூணு நாள் விஷுவலை பார்க்க முடியுது, மனக்கண். இதை நெற்றிக்கண் ஞானக்கண் என்று கூறுகிறார். இது மூணையும் மனிதனால் திறக்கலாம். இன்னொன்றுக்கு அருட்கண், அது மனிதனாலாம் திறக்க முடியாது. இறைவன் நினைத்தால் ஒழிய அதை உங்களுக்கு ஓப்பன் பண்ண மாட்டார். அதாவது அருட்கண்ணா என்னன்னா, இறைவன் எந்த பார்வையில் எந்த லுக்கில் இந்த மொத்த அண்ட சராசரத்தை நிர்வகித்து கொண்டிருக்கிறாரோ, ஆட்சி செய்கிறாரோ, அந்த பார்வை உங்களுக்கு கிடைக்குமா? இத்தனை கண்கள் இருக்கு. ஆனா நீங்க இந்த கண்ணில இருந்து பார்க்கக்கூடிய கண்களை வைத்தே ஒவ்வொருத்தரையும் வந்து ஜட்ஜ் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த கண்களை பார்த்தே நல்லது கெட்டதுன்னு வந்து நம்ம நோட் பண்ணிட்டு இருக்கோம். இது பொய்யை மட்டும்தான் காட்டும். தெளிவா வந்து நம்ம அன்னை அன்னைக்கு பாடலிலே பாடியிருக்காங்கல்ல, கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது, அறிவை நீ நம்பு உள்ளம் தெளிவாகும் அடையாளம் காட்டும் பொய்யே சொல்லாதது. அப்படின்னா என்ன? கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த ரெண்டு கண்கள் வழியாக, இது ஆக்சுவலாக மெய்ப்பொருள் தத்துவம் மிகப்பெரிய உபதேசம், உணர்ந்து தான் எழுதியிருக்கணும், இல்லாட்டினா உணராமலாம் இதெல்லாம் எழுதியிருக்கவே முடியாது. இந்த ரெண்டு கண்கள் வழியாக பார்க்கக்கூடிய எந்த காட்சியும் உண்மை அல்ல. It's a reflection of your mind.
It's a power source and it's it's a combination and colours of your inner side soul. So உள்ளுக்குள் இருந்து வெளியே வரக்கூடிய ஆற்றல் பொருட்களாக தெரிகிறது. இந்த கண்கள் இருப்பதனால் இந்த லென்ஸ் வழியா வெளியே வர்றதுனால வேறு வேறு பொருட்களாக தெரிகிறது. ஆனால் இங்கே எந்தவித பொருட்களும் இல்லை. இதை இப்போ உங்களால் சொன்னால் நம்ப முடியாது. இதுக்கு தான் மெய்ஞானம்னா என்னன்றதை உணரணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய உச்சகட்ட அறிவு என்ன சொல்லுதுன்னா, யார் வந்து பல நூறு கோடி வச்சிருக்காங்களா, பல லட்சம் கோடி வச்சிருக்காங்களா, யார் வந்து மிகப்பெரிய இந்த பூமியவே கண்ட்ரோல் பண்ற அளவுக்கு ஒரு ஒரு பவர்ஃபுல்லான அரசியல் பின்புலத்துல இருக்காங்களோ அவங்க தான் பெரிய ஆள் நினைக்கிறீங்க. முட்டாள்தனம், அறியாமை, அறியாமையின் உச்சகட்டம் அது. இங்க அரசியலும் இல்லை, இங்க கேமராவும் இல்லை, இங்க நானும் இல்லை, இங்க நீங்களும் இல்லை, இங்க எதுவும் இல்லை. இதைத்தான் உணரணும். இல்லாத ஒன்னை இருக்குன்னு நினைச்சு அதை ஆட்சி பண்ணணும், அதை அடையணும்னு நினைப்பது அறிவா? இல்லை உண்மையாகவே இங்கே எதுவுமே இல்லை என்பதை உணர்ந்து நீங்கள் வாழக்கூடியது உண்மையான அறிவா? இந்த மாயையை உணர்வதற்காக, இந்த மாயையை பற்றி தெளிவாக உணர்ந்து கொள்வதற்காக மட்டும்தான் இந்த திருச்சிற்றம்பல கல்வி என்பது ஒவ்வொரு மனிதர்களுக்கும் தேவைப்படுகிறது என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். இதனாலதான் வள்ளலார் கற்றது அனைத்தும் பொய்யேன்னார். இப்போ உங்ககிட்ட கேட்டா நீங்க என்ன சொல்றீங்க? One plus one is equal to என்னன்னு கே என்னன்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க? டூ அப்படிம்பீங்க. இது உங்களுக்கு மேத்தமேட்டிக்ஸ் சொல்லி கொடுத்துருக்கு. நான் என்ன சொல்றேன்னா, இதைத்தான் படிச்சு வச்சிருக்கீங்க. இப்போ நான் சொல்றேன் one plus one is equal to த்ரீன்றேன். எப்படி? ஒரு ஆண் ஒரு பெண் கல்யாணம் செய்து இருவரும் சல்லாபத்தில் ஈடுபடுகிறார்கள். பத்து மாதத்தில் ஒரு குழந்தை பிறக்கிறது. இப்போ one plus one is equal to புது குழந்தையோட சேர்த்து இப்போ சொல்லுங்க எத்தனை? த்ரீ. இப்போ எப்படி த்ரீ ஆச்சு? இது உங்க இது இதை உங்க மேத்தமேட்டிக்ஸ் சொல்லி கொடுத்துச்சா? இப்போ நான் மறுபடியும் சொல்றேன், one plus one is equal to ஜீரோன்றேன். இது எப்படி? நெருப்பாகிய ஒன்றும் நீராகிய ஒன்றும் இரண்டும் ஒன்றாக இணைகிறது. இப்போ என்ன இருக்கும் அங்க? ஜீரோ, ஒண்ணுமே இருக்காது. இப்போ மறுபடியும் வரேன், one plus one is equal to ஃபோருங்கிறேன். இது எப்படி one plus one is equal to four? ஒரு ஆண் ஒரு பெண் இருவரும் ஒன்றாக இணைகிறார்கள், சல்லாபத்தில் ஈடுபடுகிறார்கள், அவர்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை இரட்டை குழந்தையாக பிறக்கிறது. இதுதான் one plus one is equal to four. இதுதாங்க ஞான கல்வி. நம்ம சொல்லித்தரக்கூடிய மேத்தமேட்டிக்ஸை மட்டும் நம்ம படிச்சுட்டு இருக்கிறோம், சொல்லித்தரக்கூடிய தத்துவ விளக்கங்களை மட்டும் கேட்டுட்டு இருக்கிறோம். சுயமாக தத்துவத்தை விளக்கக்கூடிய அறிவை நீங்கள் எப்போது பெறப்போகிறீர்கள்? இதைத்தான் நான் கேட்கின்றேன். இப்போ உங்களுக்கு சொல்லணும்னா பல விஷயங்கள் வந்து இருக்கு. சித்திகள்லயே ஏகப்பட்ட சித்தி இருக்கு. கர்ம சித்தி இருக்கு, யோக சித்தி இருக்கு, ஞான சித்தி இருக்கு, சர்வ சித்தி இருக்கு. சித்திகள்னா என்ன? முழுமை பெறுதல்னு அர்த்தம். இந்த அறிவு எப்போது முழுமை பெறும்னா, பாடத்திட்டங்கள் இருக்கக்கூடிய படிப்பை படிக்கும் போது அது உங்களுக்கு அறிவை கொடுப்பது போல தெரியும். ஆனால் அது உண்மையான அறிவல்ல. அதற்கு பேர் சிற்றறிவு. சிற்றறிவுன்னா என்ன? பொருளீட்டக்கூடிய அறிவுக்கு பேர் சிற்றறிவு.
ஆனால் உண்மையாகவே நீங்கள் பெறக்கூடிய அறிவு என்ன அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா, பெற வேண்டிய அறிவு என்னன்னு வந்து கேட்டீங்கன்னா பேரறிவு. அது என்னங்க பேரறிவு அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா, அருளை ஈட்டக்கூடிய அறிவிற்கு பெயர் தான் பேரறிவு. அப்போ சிற்றறிவு என்பது எதை போதிக்கின்றது என்றால் பொருளை ஈட்டுவதற்காக மட்டும் சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. ஆனால் பெரும்பாலான மக்கள் பொருளை ஈட்டி பொருளை நிறைய சேர்த்து வச்சு பாவத்தையும் சேர்த்து வச்சு பேய் மாதிரி வாழ்ந்து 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 ஸ்ட்ரெஸ் டிப்ரெஷன்ல யாருக்கும் கொடுக்காம செத்து போயிடுறாங்க. கடைசியில் அந்த பொருள் எங்க இருக்குன்றதுன்னு தெரியல, அவங்களும் அனுபவிக்காம இன்னொருத்தவங்களும் அனுபவிக்காம இந்த உயிரை விடுகிறார்கள். இதுல பெரிய பியூட்டி என்னன்னா, செத்து போனதுக்கு அப்புறம் ஆன்மாவாக நீங்க பேய் பிசாசுன்னு சொல்லுவீங்க, அதெல்லாம் உண்மைதான், இல்லாமலாம் கிடையாது. உடலுடன் இருக்கக்கூடிய நாம் எப்படி உடலுடன் சுற்றி கொள்கிறோமோ உடல் இல்லாமல் சில உயிர்கள் சுற்றி கொண்டிருக்கிறது, அதற்கு பேர் ஆன்மான்னு சொல்லுவோம். ஸோ மனதை பக்குவப்படுத்தாத ஆன்மாக்கள் என்ன ஆகும்னு வந்து கேட்டீங்கன்னா, எந்த ஆசையில் உங்கள் உயிரை நீங்கள் விட்டீர்களோ அந்த ஆசை முடியும் வரைக்கும் அந்த பொருளையே சுத்தி சுத்தி வரும். பொண்டாட்டி மேல ஆசையா இருந்தீங்களா உங்க பொண்டாட்டியை சுத்தி சுத்தி வருவீங்க. புருஷன் மேல ரொம்ப ஆசையா இருந்தீங்களா உங்க புருஷனை சுத்தி சுத்தி வருவீங்க. உங்க குழந்தைங்க மேல ரொம்ப ரொம்ப ஆசையா இருந்தீங்க, இதெல்லாம் பெருமை இல்லை, இதெல்லாம் பற்றற்ற நிலைக்கு வரணும், இதெல்லாம் உடைத்தறிந்து விட்டு வெளியே வர வேண்டும். திருவள்ளுவர் தெளிவா சொல்றார், பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்குங்கிறாரு. பற்றே இல்லாதவன் மீதுதான் அப்படின்னா என்ன, இறைவன் மீது மட்டும்தான் நீ பற்று வைக்க வேண்டும். மற்றபடி கணவன் மனைவி குழந்தைகள் நண்பன் வீடு வாசல் பேரு புகழ் வசதி பொருள் எதன் மீது நீ பற்று வைத்தாலும் சிக்கிக்கொள்வாய், அதற்காக நீ அடுத்த பிறவி எடுப்பாய் என்று தெளிவாக வேதங்கள் வந்து கூறுகிறது. அப்போ உடலுடன் உயிர் இருக்கும் போதே பற்றற்ற நிலையை பிராக்டிஸ் பண்ணி கருணை நெருக்கி வந்து பிறவில்லாத பெருவாழ்வுக்கு உண்டான அந்த பாதையில பயணம் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கன்னா இந்த பிறவிலேயே அடைவீங்க, அப்படி இல்லாட்டினா அடுத்த பிறவிலே அடைவீங்க, இல்லைன்னா அதுக்கு அடுத்த பிறவிலையாவது அடைஞ்சிருவீங்க. நீங்க எந்த அளவுக்கு உத்வேகத்துடன் வைராகியத்துடன் செல்கின்றீர்களோ அதை பொறுத்து உங்கள் வாழ்க்கை என்பது அமைந்துவிடும். ஆனா இதுல பெரிய கூத்து என்னன்னா, உங்களோட ஃபோக்கஸ் பூரா பணம் காசு பேரு புகழ் வசதியிலேயே இருக்கு. இப்போ மோட்டிவேஷன் உங்களுக்கு தேவையில்லை. உங்களுக்கு தேவை என்ன அப்படின்னா ஞான கல்வி. மோட்டிவேஷன் உங்களை பெரிய மனித வெடிகுண்டா வேணா மாத்தும், பெரிய ஞானியா மோட்டிவேஷன் ஒருபோதும் உங்களை மாற்றாது. மோட்டிவேஷன் உங்களை தூண்டிவிடும், ஆனால் ஞான கல்வி என்பது உங்களை உண்மையை உணர வைக்கும். உண்மை உண்மன்றி அப்படி என்னப்பா உண்மை? அப்படி அப்படி என்ன ஒரு உண்மை இங்க இருக்கு அப்படின்னா, இங்க எதுவுமே இல்லைன்றதுதான் உண்மை. ஆனா கண்ணுக்கு தெரியுது இங்க எல்லாமே இருக்குன்னு. அது எப்படி? இதை உணர்வதற்காகத்தான் இந்த ஞான கல்வி என்பது அவசியம். அதற்கு தான் நம் குருமார்கள் புத்தராக இருக்கட்டும், வள்ளலாராக இருக்கட்டும், சிவானந்த பரமஹம்சராக இருக்கட்டும், அகத்தியராக இருக்கட்டும், பல உயர்ந்த கட்ட மகான்கள் வந்து அந்தரங்க தீட்சை, அந்த தீட்சை, இந்த தீட்சை, பல புத்தகங்கள், சித்த வித்தை, ஒரு யோகியின் சுயசரிதம், யோகானந்த பரமஹம்சரோட வாழ்க்கையோட அந்த சுய சுயசரிதம் எல்லாமே தங்களது வாழ்க்கையை வந்து வரலாறாக விட்டு வைத்து விட்டு சென்றார்கள். இதை அடிப்படையாக புரிந்து கொண்டு ஒவ்வொரு மனிதனும் பிறவியின் நோக்கத்தை தெரிந்து கொண்டு எந்த நோக்கத்திற்காக நான் இங்க வந்திருக்கேன், டெய்லியும் காலைல எந்திரிக்கிறேன், பல்லு விளக்குறேன், குளிக்கிறேன், மலஜலம் கழிக்கிறேன், அதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன், சாப்பாடு சாப்பிட்றேன், அப்புறம் பைக் எடுத்துகிட்டு இல்லை கார் எடுத்துகிட்டு இல்லை நடந்து இல்லை பஸ்ஸில் இல்லை சைக்கிளில் ஏதோ ஒரு வழியில் வந்து வேலைக்கு போகிறேன், பொருள் ஈட்டுறேன், அப்புறம் அங்கே அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்கிறேன், அங்கே இருக்கக்கூடிய காம்ப்ளிகேஷன்ஸை மேனேஜ் பண்ணுறேன், அப்புறம் ஈவினிங் மறுபடியும் வீட்டுக்கு வரேன், அப்புறம் பொண்டாட்டி பிள்ளைங்களை பார்க்குறேன், இல்லை பொண்டாட்டி பிள்ளைங்க இல்லாட்டினா அம்மா அப்பாவை பார்க்குறேன், இல்லை அம்மா அப்பா இல்லைன்னா தனியாக வாழ்கிறேன், தூங்குறேன். இதே முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் போயிட்டுருக்கு. Twenty four bar seven three sixty five days இதே பண்ணிட்டு இருக்கமே. நான் என்ன கேட்குறேன், இதுக்கு தான் நம்ம பிறந்திருக்கோமா? சாப்பிட தூங்க, சாப்பிட தூங்க, சாப்பிட தூங்க, சாப்பிட தூங்க. எதற்காக இவ்வளோ பொருள் ஈட்டுறோம்? நல்ல கெத்தாக வாழணும், சொசைட்டியில் ஒரு நல்ல அந்தஸ்து வேணும், அங்கீகாரம் வேணும், நானும் வாழ்ந்து காமிச்சிட்டேன்ற அந்த ப்ரைடு வேணும். ஆனால் இப்போ பெரிய விஷயம் என்னென்னா, இப்போ உங்களோட கேம் இப்போ அதுலேயே இல்லை, அது பெரிய மாயை. ஏன் பிறந்தோம், எதற்கு பிறந்தோம், எப்படி பிறந்தோம், எதன் மூலமாக வந்தோம், எங்கிருந்து வந்தோம்? நம்ம வீடு உண்மையாவே பூமி தானா? கிடையாது. பூமியில தான் நம்ம இருக்கணுமா? கிடையாது. மனித உடல் தான் நம்மளுடைய உண்மையான உருவமா? கிடையாது. அப்ப எது நம்மளுடைய உண்மையான உருவம்? ஜோதி மட்டும்தான் நமது உண்மையான உருவம். அந்த நெருப்பின் வடிவமாகிய அருட்பெரும் ஜோதி மட்டும்தான் உண்மையான வடிவம். பல சித்தர்கள் பல மகான்கள் இதை தெளிவாக சொல்லி வைத்து விட்டு சென்று விட்டார்கள். இந்த உண்மையை உணர்ந்து நீங்கள் ஜோதிமயமாக மாறுவதற்குண்டான முயற்சிகளில் இந்த பாடி இருக்கும் போதே ஈடுபட்டீங்கன்னா தான் அடுத்த பிறவி என்பது இல்லாத நிலைக்கு போவீங்க. அதனாலதான் ஔவையார் சொன்னாங்க, அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது என்று கூறினார்கள். அதனினும் அரிது கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது என்று கூறினார்கள். அப்போ இந்த மனித பிறவி கிடைப்பது என்பதே ஒரு மாபெரும் அரிய வகை தவமாக இருக்கும்போது இந்த கிடைக்கப்பட்ட மனித பிறவியை சரியாக பயன்படுத்தாமல் உதறி தள்ளிவிட்டோ, இல்லை து இல்லைன்னா துச்சமா நினைச்சோ, இல்லை அசிங்கப்படுத்தியோ அவமானப்படுத்தியோ இதை நம்ம சரியா யூட்டிலைஸ் பண்ணாம விட்டுட்டோம்னா இப்ப இந்த பாடியோட வேல்யூ இப்போ உங்களுக்கு தெரியாது. இப்போ உங்க தாத்தா பாட்டியோ இல்லை பார்த்தீங்கன்னா உங்க ஃபேமிலியில யாரோ ஒருத்தங்க இறந்து ஆவியா இருந்திருக்காங்கன்னா நீங்க அவங்க கிட்ட கேட்டீங்கன்னா தான் தெரியும் இந்த பாடியோட மகத்துவம் என்ன, அவசியம் என்ன என்பது. இந்த பிசிக்கல் ரியாலிட்டியில பிசிக்கல் பாடி இல்லைன்னா உங்களது கர்ம வினைகளை அழிப்பதற்குண்டான முழு முதற் முயற்சியில் ஈடுபட முடியாது. அந்த பெரும் நோக்கத்துடன் தான் இறைவன் என்பவர் உங்களுக்கு இந்த அற்புதமான உடலை வந்து கொடுத்திருக்கிறார். இது ரொம்ப பெரிய சப்ஜெக்ட், என்னால் முடிஞ்ச அளவுக்கு தான் இதில் நான் விளக்கம் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு புரிய வைக்கணுன்றதுக்காக. நீங்கள் நம்ம சேனல் போனீங்கன்னா பரம்பொருள் ஃபவுண்டேஷன் சொல்லிட்டு நம்ம யூடியூப்ல வந்து சேனல் இருக்கு. ஆயிரத்தி ஐநூறு வீடியோஸ்க்கு மேலே கிளியராக இதை பற்றி ஏகப்பட்ட வீடியோஸ்ல தெளிவாக ஒவ்வொரு டாபிக்ல பேசியிருக்கேன். உடல்னா என்ன, மனம்னா என்ன, ஆன்மானா என்ன, குடும்பம்னா என்ன, பொண்டாட்டினா யாரு, புருஷன்னா யாரு, பொண்டாட்டி புருஷன் ரிலேஷன்ஷிப் எவ்வளோ சூப்பராக இருக்கும்னா நம்ம என்ன பண்ணணும், ஏன் குடும்பத்தில் அடிக்கடி சண்டை வருது, குழந்தை ஏன் பிறக்க மாட்டேங்குது, குழந்தை பிறந்தா ஏன் அது வந்து சில நேரத்தில் கிறுக்குத்தனமாக பிஹேவ் பண்ணுது, சில குழந்தை ஏன் அறிவாளியா இருக்குது, பள்ளிக்கூடங்கள்ல இருக்கக்கூடிய வாத்தியார்கள் எப்படி இருக்கணும், உண்மையான கல்வி என்பது எப்படி இருக்க வேண்டும், மகான்கள்னா யாரு, ஜீவசமாதினா என்ன, சமாதினா என்ன, இதெல்லாம் கம்மி நான் சொல்றது. ஏகப்பட்ட டாபிக் வந்து கவர் பண்ணியிருக்கேன். டைம் எடுத்து போய் அந்த சேனல் பாருங்க. அப்போதுதான் ஓ இப்படி ஒரு உலகம் இருக்குதான்றதே உங்களுக்கு தெரிய வரும். நீங்கள் கண்ணுக்கே தெரியாத இன்னொரு உலகம் இருக்கிறது, கண்ணுக்கு தெரிந்த உலகம் மட்டும்தான் உண்மை நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கீங்க. ஆனால் பெரிய பியூட்டி என்னன்னா கண்ணுக்கு தெரிகிற இந்த உலகத்தை இயக்குவதே கண்ணுக்கு தெரியாத அந்த அந்த உலகம்தான். அந்த உலகத்தை பற்றி தெரிஞ்சுக்காம உங்களால் இந்த உலகத்தில் சக்ஸஸ் பண்ண முடியாது. அதற்கு கைட் பண்ணக்கூடிய வகையில் தான் அந்த சேனலில் நான் பேசியிருக்கேன். டைம் இருக்குமோ அந்த சேனலை தொடர்ந்து பாருங்கள். இதை பார்த்தா எனக்கு என்னங்க நடக்கும்? என்னெல்லாமோ நடக்கும். பொருளாதார தேவையா பணம் கிடைக்கும், மன நிம்மதி வேண்டுமா கிடைக்கும், வீட்டில் ஒரு பிரச்சனையா சரியாகும், மனசுல ஒரு பிரச்சனையா சரியாகும், உடல்ல ஏதாவது நோயா சரியாகும். இப்போ உங்களுக்கு கேள்வி வரும், அது எப்படிங்க அந்த வீடியோ பார்த்தா அதெல்லாம் சரியாகும்? நீங்கள் வீடியோ பாருங்க, அப்போ தான் புரியும், இல்லைன்னா புரியாது உங்களுக்கு. Take your time, have some patience, go through the videos, you will get the answers. இறுதியாக சொல்லிக்கொள்வது ஒன்றே ஒன்றுதான், மனித உடல் கிடைப்பது அரிய வகை வரம். அதை சரியாக பயன்படுத்தி இறந்து போகாமல் பிறவியில்லாத நிலைக்கு சென்று விடுபவர்கள் வாழ்க்கையில் தப்பித்து விடுவார்கள், மற்றவர்கள் இந்த பூமியில் சிக்கி தவிப்பார்கள். இந்த தத்துவத்தை உணர்ந்து கருணை நெறியில் மெய்ஞான வழியில் நீங்கள் அனைவரும் பயணித்து நீலாயுள் நிறை செல்வம் வான் புகழ் நற்பேறு நன்னிலம் நன்மக்கள் பெற்று மெய்ஞான மோங்கி இந்த பிறவிலேயே பிறவியில்லா பெருவாழ்வை அடைய வேண்டுகிறேன். அன்பு அதிகரித்து அகந்தை குறைந்து அருட்பெரும் ஜோதியின் அற்புத காட்சி கிடைக்க வேண்டுகிறேன். குருவின் பரிபூர்ண அருளாசிகள். குருகடாட்சம். நல்லதே நடக்கும்.